லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சபரிமலையில் தவிர்க்க முடியாத சிரமங்களை அனுபவித்து வருவதாக அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், இது குறித்தான தகவல்கள்.
சபரிமலையிலே மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக நடை திறக்கப்பட்டது தொடங்கி தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக சபரிமலை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் சபரிமலையில் அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய இடதுசாரி அரசு முறையான ஏற்பாடுகளை இந்த ஆண்டும் செய்யவில்லை என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதன்படி போதிய தயாரிப்புகள் செய்யப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் ஏராளமான தன்னார்வ அமைப்புகள் சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உதவுவதற்காக தன்முனைப்போடு வந்தும் கூட அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசு என்பது அவர்களை அது போன்ற தன்னார்வ செயல்களில் ஈடுபடாமல் தவிர்த்து வருவதாக வரக்கூடிய தகவல்கள் கவலை அளிப்பதாக அண்ணாமலை இந்த காணொலியுடன் கூடிய பதிவை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி பக்தர்கள் பம்பை தொடங்கி சபரிமலை வரை இருக்கக்கூடிய அந்த பாதைகளில் எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு சவால்களை, சிக்கல்களை காணொலியாக பகிர்ந்திருக்கக்கூடிய அண்ணாமலை ஐயப்ப சேவா சங்கம், மாதா அமிர்தானந்தமயி மையம், மடம், சுப்பிரமணிய ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் தன்னார்வ சேவையில் ஈடுபட்டு பக்தர்களுக்கான வசதியை ஏற்படுத்தி கொடுக்க தயாராக இருந்தும் அங்கே இருக்கக்கூடிய அரசு அதை மறுப்பதாக சொல்லப்படுகின்றது. சபரிமலை பயணம் என்பது கோடிக்கணக்கான பக்தர்களின் ஆன்மீக நம்பிக்கையோடு இணைந்த ஒன்று என்பதன் காரணமாக கேரள அரசு முறையான தயாரிப்புகளை மேற்கொண்டு சபரிமலைக்கு வரக்கூடிய பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பக்தர்களை மரியாதையுடன் கூடிய அணுகுமுறையாக அவர்களை நாட வேண்டும் என்று அண்ணாமலை தன்னுடைய கருத்தை பதிவிட்டுள்ளார்.
ராஜகுமரன், விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.